Hello friends, welcome to Riyas T N P S C channel. இன்றைக்கி நம்ம சங்க இலக்கியங்களை எட்டு தொகை, பத்து பாட்டு, அதுக்கப்புறம் பதினெண் கீழ்கணக்குகளை மொத்தமாக ரிவைஸ் பண்ண போகிறோம். என்ன என்ன கண்டென்ட், எதை யார் எழுதுனா அதில் எவ்வளோ பாடல்கள் இருக்குது, அது வந்து என்ன நூல், அதுக்கு ஏதாவது சிறப்பு பேர் இருந்தால் அது அதை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எட்டு தொகை. எட்டு தொகையில் என்னெல்லாம் வரும்னு பாருங்கள். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த எட்டு நூல்கள் சேர்த்து தான் எட்டு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நற்றிணை எழுதுனது வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. இதை வந்து நல் திணை, அதாவது நல் நற்றிணை அப்படின்னு வந்து சிறப்பு பேர் சொல்லுவாங்க. அதை நல் கூட்டல் திணைன்னு எழுதலாம். இது எட்டு தொகை நூல்கள். முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எதுன்னு கேட்டால் நற்றிணை தான். எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது? நற்றிணை. இது வந்து ஒன்பது அடி சிற்றலையும் பன்னிரெண்டு அடி பேரலையும் கொண்டது. முதலில் தொகுக்கப்பட்ட நூல் ரெண்டாவது வந்து இது வந்து முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் தான் நற்றிணை. முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எதுன்னு கேட்டால் குறுந்தொகை. இது வந்து நானூற்றி ஒரு பாடல்களை உடையது. இதோட அடிவரையறை என்னென்னா நாலு அடி சிற்றலையும் எட்டு அடி பேரலையும். அடுத்த நூல் பாருங்கள், ஐங்குறுநூறு. இது வந்து ஐந்து புலவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. ஐநூறு பாடல்களை உடையது. ஃபஸ்ட்டு வந்து மருதம், ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி கபிலர். இதை மூணையும் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலைத்திணையும் பாலைத்திணையும் முல்லைத்திணையும் பாடினது யாருன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பதிற்று பத்து எழுதுனவ பாருங்கள். பத்து சேர மன்னர்களை பற்றி குறிப்பிடும், சேர அரசர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டால் பதிற்று பத்து. இது வந்து பத்து சேர அரசர்களை பற்றி வந்து குறிப்பிடுது. இதில் மட்டும் முதல் பத்தும் கடைசி பத்தும் வந்து கிடைக்கல. ஒரு மன்னருக்கு பத்து பாடல் வீதம் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. மொத்தம் எண்பது பாடல்கள் தான் கிடச்சிருக்குது. அடுத்து பாருங்கள், பரிபாடல் தமிழின் முதல் இசைப்பாடல் நூல். இது வந்து மொத்தம் எழுபது பாடல்கள் இருக்குது. ஆனால் நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து இருபத்தி நாலு பாடல்கள் தான். கலித்தொகை, கலிப்பாவால் இயற்றப்பட்ட நூல் எதுன்னு கேட்டால் கலித்தொகை. இது வந்து நாடக பாங்கில் வந்து அமைந்திருக்கும். நாடக பாங்கில் அமைந்த நூல் எதுன்னு கேட்டாலும் கலித்தொகை தான். இது வந்து நாடக பாங்கில் அமைந்திருக்கும். ஐந்து பகுப்புகளை கொண்டது. நூற்றி ஐம்பது பாடல்களை உடையது. ஐந்து பகுப்புகள் நூற்றி ஐம்பது பாடல்களை உடையது. இது வந்து குறிஞ்சியில் வந்து மொத்தம் ஐந்து பகுப்புகளில் அதில் குறிஞ்சி அப்படிங்கிறத வந்து கபிலர் எழுதியிருப்பார், இருபத்தொம்பது பாடல்கள். முல்லை பாடல் வந்து யார் எழுதியிருப்பாங்க? சோழன் நல்லுருத்திரன் எழுதியிருப்பாங்க, பதினேழு பாடல்கள். மருதத்தில் வந்து மருதன் இளநாகனார், அவர் மருதத்திணை பாடுறதுல சிறப்பாக இருக்கிறதுனால தான் அவருக்கு மருதன் இளநாகர்னு பேரை கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து முப்பத்தைந்து பாடல்கள் பாடியிருக்காரு. நெய்தல் திணை பாடினது வந்து நல்லந்துவனார். பாலை பாடியவர் வந்து பெருங்கடுங்கோ. இவர் பாலை திணை பாடியதுனால தான் இவருக்கு பாலை பாடிய பெருங்கடுக்கோன்னு பேர் வந்திருக்கும். இந்த நல்லந்தவர்னார் தான் இந்த கலித்தொகையை தொகுக்கவும் செஞ்சிருப்பார். அடுத்து அகநானூறு பாடிய புலவர்கள் எண்ணிக்கை வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு. இது ஒரு ஒழுங்குமுறையில் தொகுக்கப்பட்ட நூல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அகநானூறுக்கு சிறப்பு பேர் வந்து நெடுந்தொகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. புறநானூறு புறம் புறப்பாட்டு அப்படின்னு அழைக்கப்படும். இது எட்டு தொகை நூல்கள் காலத்தால் முந்தையது. தமிழர்களின் வரலாறு பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவுகிறது. தமிழர்களோட க கருவூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் உவேசா வந்து முத முதலாக பதிப்பிச்சு வெளியிட்டிருக்கிறார். உவேசா முத முதலாக பதிப்பித்து வெளியிட்ட நூல் எதுன்னு கேட்டாலும் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பொருள புறநானூறு. உவேசா வந்து நம்மளுக்கு சிலபஸில் இருக்காங்க, அதனால் கண்டிப்பாக வர்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அடுத்து பாருங்கள், பத்து பாட்டு நூல்கள். பத்து பாட்டு நூல்கள் வந்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. இதில் பாருங்கள், திருமுருகாற்றுப்படையை இயற்றியவர் வந்து நக்கீரர். முந்நூற்றி பதினேழு அடிகளை உடையது. இதுக்கு சிறப்பு பேர் வந்து புலவராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. திருமுருகாற்றுப்படையை வந்து புலவராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. அதாவது பாடல் இயற்றுனது வந்து முருகர் பேரில் வந்து இயற்றிருப்பாங்க. பாட்டுடை தலைவன் வந்து முருகர். பாட்டுடை தலைவன் பெயராலே இருக்கிற ஆற்றுப்படை நூல் எதுன்னு கேட்டாலும் திருமுருகாற்றுப்படை தான். பாடலின் தலைவன் வந்து முருகன். அந்த பாட்டுடை தலைவன் பேரில் அமைந்த நூல் எதுன்னு கேட்டாலும் திருமுருகாற்றுப்படை தான். பொருணராற்றுப்படை வந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு அடிகளை உடையது. இதை பாடினவர் வந்து முடத்தாம கண்ணியார். பாட்டுடை தலைவன் வந்து கரிகால் பெருவளத்தான். சோழ மன்னர் இருக்கார்ல, கரிகால சோழன் தான் இதோட பாட்டுடை தலைவர். பொருணராற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் யார்? கரிகால் பெருவளத்தான். சிறுபாணாற்றுப்படை ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். இரநூத்தி அறுபத்தொம்போது அடிகளை உடையது. பாட்டுடை தலைவன் வந்து ஒய்மா நாட்டு நல்லிய கோடன். ஒய்மா நாட்டு நல்லிய கோடன் தான் சிறுபாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன். இதில் வந்து இரநூத்தி அறுபத்தொம்போது அடிகள் இருக்குது. அடுத்து பாருங்கள், பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையோட ஆசிரியர் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இது வந்து ஐநூறு அடிகளை உடையது. இதோட பாட்டுடை தலைவனும் கரிகால் பெருவளத்தான் தான். அப்போ கரிகால் பெருவளத்தான் பேரில் ரெண்டு இருக்குது. ஒன்று பொருணராற்றுப்படை, இன்னொன்று பெரும்பாணாற்றுப்படை. இது ரெண்டோட தலைவர்களும் பாட்டுடை தலைவனும் கரிகால் பெருவளத்தான். கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படையின் வந்து சிறப்பு பெயர், இதோட ஒரிஜினல் பேர் வந்து மலைபடு கடாம். இதோட சிறப்பு பெயர் தான் கூத்தராற்றுப்படை. இது ஆசிரியர் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் எழுதியிருப்பார். ஐநூற்றி ஐம்பது அடிகளை உடையது. அடுத்து மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி இயற்றியவர் வந்து மாங்குடி மருதனார். இதில் வந்து மதுரை காஞ்சி வந்து நிலையாமை பற்றி குறிப்பிட்டிருக்கோம். இதோட பாட்டடை தலைவன் வந்து நல தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிங்கிற பாண்டிய மன்னனை பற்றி தான் குறிப்பிட்டிருப்பாங்க. இதில் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை மட்டுமே பற்றி சிறப்பாக கூறியிருக்கோம். இதில் பத்துப்பாட்டு நூல்களே பெரிய நூல் எதுவும் மதுரை காஞ்சி தான். இதில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள் இருக்குது மொத்தம். அந்த எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை மட்டுமே பற்றி சிறப்பிட்டு குறிப்பிட்டிருக்கும். அடுத்து பாருங்கள், நெடுநல் வாடை. இதை இயற்றியவர் வந்து நக்கீரர். இது வந்து நூற்றி எண்பத்தெட்டு அடிகளை உடையது. பாட்டுடை தலைவன் வந்து தலையாலங்கானத்தை செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். குறிஞ்சிப்பாட்டு கபிலர் இயற்றிருப்பார். இரநூத்தி அறுபத்தி ஓரு அடிகளை உடையது. இதோட பாட்டுடை தலைவன் வந்து யாழ் பிரகதத்தன் அப்படிங்கிற ஒரு அரசனை வச்சு அவர் வந்து குறிஞ்சிப்பாட்டு வந்து எழுதியிருப்பார். முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு தான் பத்து பாட்டு நூல்களே மிக சிறிய அடிகளை உடையது. நூற்றி மூணு அடிகள் தான் இருக்கும். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் முந்நூற்றி ஒரு அடிகளை உடையது. இதில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து ரெண்டு நூல் எழுதியிருப்பார். ஒன்று வந்து பட்டினப்பாலை, இன்னொன்று வந்து பெரும்பாணாற்றுப்படை. இது ரெண்டும் கடியலூர் உருத்திரங்கனார் வந்து எழுதியிருப்பார். அதே மாதிரி நக்கீரர் ரெண்டு பாட்டு எழுதியிருப்பார். ஒன்று வந்து திருமுருகாற்றுப்படை, இன்னொன்று வந்து நெடுநல்வாடை. இது ரெண்டுமே நக்கீரர் எழுதின பாட்டு தான். இது ரெண்டும் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்களை எழுதினது யார், அதோட பாடல் வரிகள் எத்தனை அப்படின்னு பார்க்கலாம். நாலடியார் இயற்றினவர் வந்து சமண முனிவர்கள், அது வந்து நானூறு பாடல்கள். நான்மணிக்கடிகை இயற்றியவர் வந்து விளம்பி நாகனார் நூற்றி ஒரு பாடல்கள். இன்னா நாற்பது வந்து கபிலர் நாற்பது பாடல்கள். நாற்பதுன்னு வர்றதுனால நாற்பதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் வந்து எழுதுனது நல்லாதனார், இதில் நூறு பாட்டுகள் இருக்குது. ஆசாரக்கோவை எழுதுனது வந்து பெருவாயின் முள்ளியார், இதுலேயும் நூறு பாடல்கள் இருக்குது. பழமொழி நானூறு, பழமொழின்னு கூட கொடுப்பாங்க, நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. பழமொழி நானூறு அப்படிங்கிற நூலை எழுதினவரும் முன்றுறை அரையனார், இதில் வந்து நானூறு பாடல்கள் இருக்குது. சிறுபஞ்ச மூலம் இயற்றினவர் வந்து காரியாசான், மாக்காரியாசன் அப்படின்னு வந்து இவருக்கு வந்து சிறப்பு பெயர் இருக்குது. ஏலாதி இயற்றினவர் வந்து கணித மேதாவியார். சிறுபஞ்ச மூலம் வந்து தொண்ணூற்றேழு வெண்பாக்கள் இருக்கும். ஏலாதி வந்து கணித மேதாவியார் எழுதினது எண்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. திருக்குறள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான். திருவள்ளுவர் எழுதினது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள் இருக்குது. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது கூடலூர் கீழால் எழுதியிருப்பார், நூறு பாடல்கள் இருக்குது. ஐந்திணை ஐம்பது, அதை மாறன் பொறையனார் எழுதியிருப்பார், ஐம்பது பாடல்கள் இருக்குது. ஐந்திணை எழுபது மூவாதையார் எழுதியிருப்பார், எழுபது பாடல்கள் இருக்குது. திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார் ஐம்பது பாடல்கள் உடையது. திணைமொழி நூற்றி ஐம்பது கனி மேதாவியார். இந்த கனி மேதாவியார் வந்து ரெண்டு நூல் எழுதியிருப்பார். ஒன்று வந்து திணைமொழி நூற்றி ஐம்பது, இன்னொன்று வந்து ஏலாதி. இந்த ரெண்டு நூலும் எழுதினவர் கனி மேதாவி தான், கனி மேதாவியார். கார்நாற்பர் எழுதினது வந்து கண்ணன் கூத்தனார். இதில் பாருங்கள், கண்ணன் சேந்தனார் எழுதினது வந்து திணைமொழி ஐம்பது, கார்நாற்பர் எழுதுனது வந்து கண்ணன் கூத்தனார். இந்த ரெண்டு பேரும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ், இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. திணைமொழி ஐம்பது அப்படின்னு வருதுன்னா அது கண்ணன் சேந்தனார், கார் நாற்பது அப்படின்னு வருதுன்னா கண்ணன் கூத்தனார். அடுத்தல களவழி நாற்பது அப்படின்னு நூலை வந்து எழுதினது பொய்கையார். கைநிலை அப்படிங்கிற நூல் எழுதுனது வந்து புல்லங்காடனார். அடுத்து பாருங்கள், திருக்குறள் வந்து என்னென்ன அதிகாரம் எத்தனையாவது அதிகாரங்கிறத வரைக்கும் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து அன்புடைமை எட்டாவது அதிகாரம், அறிவுடைமை நாற்பத்தி மூணாவது அதிகாரம், பொறையுடைமை பதினாறாவது அதிகாரம், காலமறிதல் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம், செய்நன்றி அறிதல் பதினோராவது அதிகாரம், பொருள் செயல் வகை எழுபத்தி ஆறாவது அதிகாரம், ஊக்கமுடைமை அறுபது, இன்னா செய்யாமை முப்பத்தி ரெண்டு, பண்புடைமை வந்து நூறாவது அதிகாரம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பண்புடைமை வந்து நூறாவது அதிகாரம், அடக்கமுடைமை பதிமூணாவது அதிகாரம், நட்பு வந்து எழுபத்தி ஒம்பது, வழியறிதல். இப்போ நட்பாராய்தல் நட்புன்னு தனித்தனியாக அதிகாரம் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. நட்பு தான் எழுபத்தி ஒன்பதாவது அதிகாரம். வழியறிதல் நாற்பத்தி எட்டு, சான்றாண்மை தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி ஒன்பது சான்றாண்மைனா நூறு பண்புடைமை. வினைத்திட்பம் அறுபத்தி ஏழு, ஈகை இருபத்தி மூணு, இது கேட்கலாம். கூடா நட்பு இங்கே பாருங்கள், நட்புங்கிறது எழுபத்தி ஒன்பது, கூடா நட்பு எண்ணு எண்பத்தி மூணு, கல்வி நாற்பது, ஒழுக்கமுடைமை பதினாலு, வாய்மை முப்பது, ஒப்புரவறிதல் இருபத்தி ரெண்டு, ஈகை வந்து இருபத்தி மூணு, ஒப்புரவறிதல் இருபத்தி ரெண்டு, பெரியாரை துணைக்கோடல் வந்து நாற்பத்தி ஐந்து, கல்வி நாற்பது, பெரியாரை துணைக்கோடல் நாற்பத்தி ஐந்து, கேள்வி வந்து நாற்பத்தி ரெண்டு. இதெல்லாம் வரிசையாக இருக்குது பாருங்கள். நாற்பது வந்து கல்வி, நாற்பத்தி ரெண்டு வந்து கேள்வி, நாற்பத்தி மூணு அறிவுடைமை, அடுத்து நாற்பத்தி ஐந்து பெரியாரை துணைக்கோடல், நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை, இனியவை குறள் வந்து பத்து, உளவு அப்படிங்கிற அதிகாரம் வந்து நூற்றி நாலு. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. உளவு அப்படிங்கிற அதிகாரம் நூற்றி நாலு. இதை வந்து குரூப் ஒன் கொஸ்டின்லேயே இந்த அதிகாரங்களோட நம்பரை கொடுத்து அதை வந்து வரிசைப்படுத்துக அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த இதை வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. மு தெரிஞ்சவங்க படிச்சுக்கோங்க, தெரியாதவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து ரீட் பண்ணுங்கள். இது வந்து நம்மளுக்கு மைண்டில் நிற்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குரூப் ஒனில் கூட இதில் வச்சு காலம் அறிதல் அந்த இதெல்லாம் கொடுத்து கொடுத்து வரிசைப்படுத்துக அப்படிங்கிற கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து தமிழ்நாடு அரசு T N service T N career service அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து விர்ச்சுவல் லேர்னிங் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதில் உள்ள பிடிஎஃப் தான் இது. அது போட்டித் தேர்வுகளுக்காக வந்து கவர்மெண்ட் அரசு வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.